தோழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSCயில் 2023 நடந்த தமிழ்நாடு எஜுகேஷனல் சர்வீஸ் எக்ஸாம், ஓகேவா, அந்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். இது வந்து ரொம்ப சிம்பிளான கொஸ்டினாக தான் இருக்கும். இது 40 மார்க் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னால ரொம்ப சிம்பிளாக இலக்கணம் தான் அதிகமாக கேட்டிருப்பாங்க. இந்த கொஸ்டினை வந்து நம்ம இலக்கணத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இந்த கொஸ்டினை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, நம்ம கொஸ்டின் பார்ப்போம். பத்தியிலிருந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃபை வச்சு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ என்ன கேட்குறாங்க? பத்தியில் உள்ள அடுக்குத்தொடர். இந்த பேராகிராஃப்லேருந்து இந்த வாழ்க வாழ்க, வளர்க வளர்க, ஓடுக ஓடுக, மீண்டும் மீண்டும் எல்லாமே அடுக்குத்தொடர் தான். இந்த பேரால கொடுத்துருக்கக்கூடிய அடுக்குத்தொடர் என்னது? மீண்டும் மீண்டும். இங்கே கொடுத்துருக்காங்களா? மீண்டும் மீண்டும். நெக்ஸ்ட்டு, புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? தொடர்ந்து மழை பெய்ததால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இது வந்து எங்கே இங்கே கொடுத்துருக்காங்க? தொடர்ந்து மழை பெய்ததால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. அந்த மாதிரி அந்த சென்டென்ஸை வச்சு ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. பெய்த மழை, பெய்த மழைன்னா என்னது? அது ஒரு பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு, நெருப்பு டேஸ் போல் விளங்கி ஊழிக்காலம் தோன்றியது. நெருப்பு பந்து போல், நெருப்பு பந்து போல். இது இந்த பேராகிராஃபில் இருந்து தான் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? இது படித்து பார்த்தே ஆன்சர் பண்ணிடலாம் நம்ம ஈஸியாக. உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலாக நீவீர் கருதுவது புவியில் தோன்றிய உள்ளீடு. இதுவும் அந்த சென்டென்ஸில் இருந்து தான். நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஓகேவா? இதோட முடிஞ்சு. இப்போ இது வேற. இப்போ ஒரு ஓர், ஒருனா ஒரு அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து ஒரு உயிரெழுத்து வந்தால், இப்போ ஆ அப்படிங்கிற ஒரு உயிரெழுத்து வந்தால் ஓர் போடணும். நார்மலாக கா ஞா சா அந்த மாதிரி நார்மல் எழுத்து வந்தால் ஒரு போடணும். ஓகேவா? இப்போ நமக்கு சரியாக அமைந்த தொடர் கேட்குறாங்க. அப்போ ஓர் இனிய நகரம், ஓர் இனிய நகரம், ஓகே. ஒரு இனிய நகரம், ஒரு நகரம், ஓர் நகரம், இதில் எது சரின்னு கேட்குறாங்க. இப்போ இதில் வந்து நமக்கு ஓர் நகரம், இந்த ஓருங்கிறத அடுத்து உயிரெழுத்து வந்திருந்தால் தான் இங்கே ஓர் வரும். இங்கே நான் வந்திருக்கு, அப்போ இது வராது. இங்கே ஒரு நகரம், இங்கே இனிக்கு அடுத்து ஒரு நகரம், இது தப்பு. இது ரெண்டுமே சரிதான், ஏவும் சியும் சரிதான். ஓகேவா? ஏன்னா இந்த ஈங்கிறது உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரலாம், இது கரெக்டு. ஒரு நகரம், இதுவும் கரெக்டு தான். ஏ சி ரெண்டுமே கரெக்டு தான். ஒரு ஓர் சொற்கள் சரியாக அமைந்த தொடர் கேட்க. ஓர் ஊரில் ஒரு பாட்டி, ஓர் இது வந்து உயிரெழுத்து, ஒரு பாட்டி, இந்த பாவுக்கு ஒரு தான் போடணும். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு, ஒரு ஓர், இந்த ஒரு ஓர் ஒரு ஊரில் வரக்கூடாது, ஓர் ஊரில் வரணும். அப்போ இது வராது. ஆப்ஷன் சி பாருங்கள், ஒரு ஊருன்னு இருக்குது, ஓர் ஊர் வரணும். இங்கே ஓர் ஊரில் ஒரு ஏரின்னு இருந்திருக்கு, இங்கே ஏவும் உயிரெழுத்து தான், அப்போ ஓர் ஏரின்னு வரணும். அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு, வித்து அப்படின்னா என்னது? வித்துனா விதை. ஈன, ஈனன்னா என்னது? பெற. வன் சொல்னா கடுஞ்சொல், கலைனா வேண்டாத செடி. அப்போ ஆப்ஷன் ஏ.
நெக்ஸ்ட்டு முகில். முகில்னா என்னது? மேகம். சேகரம். சேகரம்னா மக்கள் கூட்டம்னு அர்த்தம். காலன். காலன்னா யமன். கெடி கலங்கினா மிக வருந்தி. இப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு வங்கம். வங்கம்னா என்னது? வங்கம்னா கப்பல். நீகான்னா நாவாய் ஓட்டுபவன். எள்ளுனா பகல். உருனா அழகு. அப்போ ஆப்ஷன் சி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. இங்கே பாருங்கள், ஆப்ஷன் பி மேகங்கள் சூழ்ந்து கொண்டதுன்னு இருக்குது. மேகங்கள்னு வந்தால் அது பன்மை. அப்போ இங்கே கொண்டதுன்னு ஒருமையில் இருக்குது. அப்போ இது வராது. இங்கே கொண்டனர் இருக்குது, இது வராது. விண்மீன்கள்னு வந்து தோன்றியதுன்னு வந்திருக்கு. அப்போ இது வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழை நீக்குக. இது பழம் அல்ல, அதாவது அன்று, அதாவது ஒருமையில் வருதுன்னா இப்போ இது பழம்ங்கிறது ஒருமை, அல்லனா பன்மை, அப்போ இது வராது. இவை பழம், இவைங்கிறது பன்மை, இவை பழம்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அப்போ அது தப்பு. இவை பழங்கள் அன்றுன்னு சொல்லலாமா? அல்லன்னு சொல்லணும். ஏன்னா இங்கே பழங்கள்ங்கிறது பன்மை, அல்லன்னு போடணும் பன்மை வந்தால். இது பழம் அன்று, இதுதான் கரெக்டு. ஏன்னா இது பழங்கிறது ஒருமை, அன்றும் ஒருமை தான். அப்போ ஆப்ஷன் பி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கதிரவன் காலையில் உதித்தன, அது தப்பு. கதிரவன் காலையில் உதித்தால், உதித்தான், கதிரவன் காலையில் உதித்தது தான் சரி. பணம் காணாமல் போனது, சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனது. அப்போ இந்த பணம் காணாமல் போனதுங்கிறதுல சரியான தொடர் இது செய்யப்பாட்டு வினைத்தொடர். ஓகேவா? பணம் காணாமல் போனதுங்கிறது ஒரு எதிர்மறையா, அதாவது எதிர்மறை தொடர் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு செயல் வந்து நடக்காமல் போகிறது. இப்போ மாடு வந்து வயலில் மேய்ந்தது அப்படின்னா அது வந்து ஒரு செயல் வந்து செய்யுது, அந்த மாடு வந்து ஒரு செயலை செய்யுது, அப்போ அது வந்து உடன்பாட்டு தொடர்னு சொல்லுவோம். இப்போ மாடு வயலில் மேயவில்லை, அப்போ அது ஒரு செயலை செய்யவில்லை அப்படின்னா அதை எதிர்மறை தொடர்னு சொல்லுவோம். இங்கே பணம் காணாமல் போனதுங்கிறது வந்து ஒரு செயல் நடக்காததை குறிக்கலை. ஓகேவா? அப்போ எதிர்மறை தொடர் வராது, தன்வினையும் வராது, இதுக்கு செயப்பாட்டு வினை தான் வரும். நெக்ஸ்ட்டு என்னே இமயமலையின் உயரம். அப்போ என்னேங்கிறது ஒரு ஆச்சரியம், அப்போ உணர்ச்சி தொடர். வைக்கோல், வைக்கோல்னா என்ன சொல்லுவோம்? கூட்டப்பெயர், வைக்கல் போர். நெக்ஸ்ட்டு கூட்டப்பெயர் யானைனா யானை கூட்டம்னு சொல்லணும். யானைகள் நிறையா இருந்தால் யானை கூட்டம்னு சொல்லணும். இப்போ சொற்களின் கூட்டுப்பெயரில் பின்வற்றில் மக்கள் எனும் சொல்லோடு பொருந்தாத கூட்டுப்பெயர். அப்போ மக்கள் கூட பொருந்தாதது கேட்குறாங்க. மக்கள் அதிகமாக இருந்தால் மக்கள் தொகுதின்னு சொல்லலாம், மக்கள் நிறையா இருந்தால் மக்கள் மன்றம்னு சொல்லலாம், மக்கள் கூட்டம்னு சொல்லலாம். மக்கள் வந்து மந்தைன்னு சொல்லக்கூடாது. ஆடு மந்தை, மாட்டு மந்தை அப்படி தான் சொல்லணும். மக்களை வந்து மந்தைன்னு சொல்லக்கூடாது. நெக்ஸ்ட்டு மாடங்கள். மாடங்களோட பொருள் என்னது? அடுக்குகள். ஓகேவா? மாளிகையின் மாடங்கள் இருக்கிறதுன்னு சொன்னால் மாளிகையில் அடுக்குகள் இருக்குன்னு அர்த்தம். புலியோட இளமை பெயர் புலிப்பரல். நெக்ஸ்ட்டு உப்பிட்டவரை உள்ளளவும் நினை பழமொழி கூறும் பொருள். அப்போ உப்பிட்டவரை உள்ளளவும் நினை இருக்கும், நன்றி மறவாமல் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நிறுத்தற்குறிகள் சரியாக அமைக்கப்பட்ட தொடரை தேர்ந்தெடுக்க. இரு திணை உயர்திணை அக்ரணி நிறுத்தற்குறி. அப்போ ரெண்டு திணைகள் அப்படின்னு சொல்லி ஒரு இது வச்சு அது உயர்திணை அக்ரணின்னு விளக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நிறுத்தற்குறி ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். அப்போ அந்த சிறியதோ பெரியதோங்கிற இடத்துல நமக்கு இந்த வினாக்குறி வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ வராது. பி பாருங்கள், சிறியதோக்கு வந்திருக்கு, பெரியதோக்கு வரல. அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது. அப்போ சரியானது ஆப்ஷன் பி. நிறுத்தற்குறிகள் இடுதல். என்னப்பா என்று கேட்டேன் நான். அப்போ என்னப்பா அப்படிங்கிற இடத்துல நமக்கு அந்த நிறுத்தற்குறி வரணும். அது மீதி மூணுலேயும் வரல, ஆப்ஷன் பி தான் சரி. நெக்ஸ்ட்டு ஊர் பெயர் மருவு சரியான இணை கேட்குறாங்க. திருவண்ணாமலை திருவானையா தப்பு. நாகர்கோயில் நாகை. நாகர்கோயில் நாகை கிடையாது, நாகப்பட்டினம் இருக்குல்ல, நாகப்பட்டினம் தான் நாகை. நாகர்கோயிலுக்கு நாகை வராது. புதுக்கோட்டைக்கு புதுவையா, புதுச்சேரி தான் புதுவை வரும். கோயம்புத்தூர் கோவை, இதுதான் சரி. பொருத்தமான இணையை கண்டறி. போல, போலனா அழகா தப்பு. வங்கம்னா பகலா தப்பு. எள்ளுனா கப்பலா தப்பு. வங்குன்னா காற்று, இதுதான் சரி. பின்வருவற்றுள் உதகமண்டலத்தோட மருவு உதகை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். சாவின்னா என்னது? திறவுகோல். சாவிங்கிறது பிறமொழி சொல், அதுக்கு இணையான தமிழ் சொல் திறவுகோல். போலீஸ் ஸ்டேஷன்னா காவல் நிலையம். கற்பித்தான், கப்பித்தான். கப்பித்தான்னா யார்? தலைமை மாலுமி. தலைமை மாலுமி வந்து கப்பித்தான்னு சொல்கிறாங்க. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்னு கேட்டால் என்னது? கேட்டதுக்கு திரும்ப நம்ம ஒரு கேள்வி கேட்டால் வினா எதிர் வினாதல். நெக்ஸ்ட்டு கடைத்தெரு எங்குள்ளது? இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சுட்டி காட்டுறோம். அப்போ சுட்டி காட்டினா அது சுட்டு விடை. விடை வகையை கண்டறிக. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் அப்படின்னு அப்போ ஏவுகிறோம், அது ஏவல், ஏவல் விடை. நெக்ஸ்ட் அலுவல் சார்ந்த கலைச்சொல். Electronic devices. Electronic டிவைசஸ்னால் தமிழ் என்னது? மின்னணு கருவி. எலக்ட்ரிக்கல்னா தான் மின்சாரம், எலக்ட்ரானிக்னா மின்னணு. ஓகேவா? லான்ச் வெஹிக்கிள்னா ஏவு ஊர்தி. இன்டலெக்சுவல்னா அறிவாளர். ஹானரி டாக்டரேட்னா மதிப்புறு முனைவர். உடலும் உயிரும் போல எப்படி இருக்கணும்? ஓமை கேட்குறாங்க. அப்போ உடலும் உயிரும் ரொம்ப ரொம்ப ஒன்றோடு ஒன்று ஒன்று நெஞ்சு இருக்கும், அப்போ ஒற்றுமை. அத்தி பூத்தது போலனா அத்தி எப்பயாவது தானே பூக்கும், அப்போ மிக அரிதான ஒன்று. நெக்ஸ்ட்டு உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள். எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளைனா அவருக்கு ஒரு அறிவே இருக்காது, யார் எதை சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு செயல்படுவார். அப்போ யார் எதை சொன்னாலும் கேட்பது. செய்வினை வாக்கியத்தை கண்டு எழுதுக. கவிதா கவிதை எழுதினாள், அதுதான் செய்தி செய்வினை வாக்கியம். ஓகேவா? கவிதா கவிதை எழுதவில்லைன்னு வந்திருக்கு, இது செய்வினையில் வருமா? வராது. கவிதா எழுதுவித்தாள்னா அது பிறவினை. கவிதா கவிதை எழுதினாலா அது வினாச்சொல். அப்போ கவிதா கவிதை எழுதினாள், அதுதான் செய்வினை. எவ்வகை தொடர்? வாசுகி நாளை வருவாள். அப்போ வாசுகி நாளை வருவாள், அவ வருவா, அந்த செயலை அவ செய்வா, அதனால அது தன்வினை. ஓகேவா?
இதுக்கு செய்வினைன்னு சொல்லலாம், பர்ஃபெக்டாக பொருந்துறது தன்வினை. நெக்ஸ்ட்டு, தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழ் மரபாக கருதப்படுகிறது. அப்போ வினா கேட்குறாங்க. அப்போ தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது? அப்போ தமிழரோட மரபு. நெக்ஸ்ட்டு, ஐதீஸ்வரர் கோயில் இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்டது. வினா என்னது? ஐதீஸ்வரர் கோயில் யாரால், ஐராவதீஸ்வரர் கோயில் யாரால் கட்டப்பட்டது? நெக்ஸ்ட்டு, மூதுரை எனும் நூலை எழுதியவர் ஔவையார். மூதுரை எனும் நூலை எழுதியவர் யார்? பின்வரும் வினைகளில் பொருள் வேறுபாடு அறிக. விரிந்து விரித்து. காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. பணிந்து பணித்து. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான். ஓகேவா? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும். நீ விளையாடவில்லையாங்கிற வினாவுக்கு கால் வலிக்கிறதுன்னு சொன்னால் அது உற்றது உரைத்தல். கால் வலிக்கும்னு சொன்னால் அது உருவது கூறல். நெக்ஸ்ட்டு, மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கணும். அப்போ பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். செய்கையும் காலமும் கருவியும் ஒரு திருக்குறள். அப்போ கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. இது ஒரு திருக்குறள். நெக்ஸ்ட்டு அகரவரிசைப்படி. அகரவரிசைப்படினா ஃபஸ்ட்டு என்ன வரணும்? தா தா தி தீ தான் வரும். இப்போ தி தூ தூ தே தை. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. அகரவரிசை குறும்பு கிளி குறிஞ்சி கடல். அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரணும்? கா தான் ஃபஸ்ட் வரணும். அப்போ கடல். அடுத்து கா கா கி கு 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 கோ. Option B. வேர்ச்சொல்லில் வினையாளனின் பேர் பாடு. பாடுன்னு வினையாளனின் பேர்னா என்னது? பாடியவள். அப்போ பாடுதல்னா அது தொழிற்பெயர், பாடுகன்னா அது ஒரு கட்டளையிடுறது, பாடிய அப்படின்னா அது பெயரெச்சம். பாடியவள் தான் வினையாளரின் பெயர். வேர்ச்சொல்லை கொடுத்து வினை முற்று. அப்போ கேள், அது வினை முற்றுனா ஒரு வினை முடிஞ்சிருக்கணும். அப்போ கேள்னா கேட்டான். வினையாளரின் பெயர். கொடுன்னா என்னது? கொடுத்தார். கண்டான் வேர்ச்சொல்லி தெரிஞ்சிருக்க. கண்டானோட வேர்ச்சொல் கான். அரியேன் வேர்ச்சொல் அரி. படித்தவர் வினையாளரின் பெயர். அந்த படித்தவர்ன்ற வினையாளரின் பெயரோட வேர்ச்சொல் கேட்குறாங்க. அப்போ படி. அணி எனும் சொல் தரும் பல பொருட்களை தெரிஞ்சுக்க. அணினா அணிகலன், அழகு, வரிசை, அணிதல், பல அர்த்தம் இருக்குது. நெக்ஸ்ட்டு கூலம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், கால், முத்து, முதிரை இதெல்லாம் என்னது? மணி வகையை சேர்ந்தது. ஓகேவா? அந்த கூலம்னா தானியம், தானியத்தை வந்து கூலம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த அவரை துவரைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து முதிரைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அதோட தானியம், அந்த மணி வகைகள். அப்போ அதெல்லாம் மணி வகைகள். ஒளி, வானம், வானம். இந்த வானம்னு என்னது? ஆகாயம். இந்த வானம்னா வெடி.
விளை விளை விளை. அப்போ இந்த மூணுமே சரியாக இருக்கிற மாதிரி ஒரு சென்டென்ஸை வந்து நம்ம பார்க்கணும். அப்போ ஆப்ஷன் பியை பாருங்கள், விளைந்த நெல். இந்த விளைந்த நெல்னு வருமா? தப்பு, இந்த லா வராது. ஓகேவா? விளைந்த நெல்னா இந்த லை வரணும். அடுத்து விளைந்த நெல், இது கரெக்டு. நல்ல விலைக்கு இந்த லை வருமா? விலைக்கு, விலைக்கு இந்த லா வரணும். இப்போ விளைந்த இந்த லா வருமா? இந்த லா வரும். அப்போ சரியாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ, விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். ஆப்ஷன் ஏ தான் சரி. இப்போ பறவை, இந்த பறவைனா என்னது? இந்த பறவைக்கு கரெக்டாக வரக்கூடியது நட்கடல். அதே மாதிரி இந்த பறவைனா பரப்பனை. ஓகேவா? இப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு இமெயில்னா என்னது? மின் அஞ்சல். ரைட் அப்படின்னா சடங்கு. இந்த ரிட் அப்படின்னா என்னது? சடங்கு. எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. லிஃப்ட்டுனா மின் தூக்கி. சோறு தின்றான், மரபு பிழை நீக்கி எழுதணும். சோறு தின்றான்னு சொல்லக்கூடாது, சோறு உண்டான். இந்த சோறுக்கு மட்டும்தான் உண்டான்னு சொல்லணும். மீதி எதுவாக இருந்தாலும் அப்பம் தின், இல்லை மீதி எந்த ஒரு இது சொன்னாலும் சரி தின்னுன்னு தான் சொல்லணும். சோறுக்கு மட்டும்தான் உண்டான் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது, கண்ணகி உண்டான், நீ வந்தாய், நேற்று வருகிறான். இந்த நாலுல எது பிழையற்ற தொடரு? செழியன் வந்ததுன்னு சொல்லலாமா? வந்தான்னு சொல்லணும், அது தப்பு. கண்ணகி உண்டான்னு வந்திருக்கு, அப்போ இதுவும் தப்பு. நீ வந்தாய், இதுதான் சரி. நேற்று வருகிறான்னு சொல்லலாமா? நேற்று வந்தான்னு சொல்லணும். இப்போ வாழைப்பழம், வாழைப்பழத்துக்கு இந்த அளவாக வரும். இப்போ ஆப்ஷன் ஏ வராது, ஆப்ஷன் டி வராது. இப்போ இது ரெண்டில் நல்லது, இது இந்த நல்லது, இது இந்த நல்லது, அப்போ இது வராது, தப்பு. நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்லை கண்டறிக. உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, உயிரெழுத்து. இப்போ இது எப்படி பொருந்தாத சொல்னால் சார்பெழுத்து. இந்த உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை இதெல்லாம் சார்பெழுத்தின் வகைகள். சார்பெழுத்துக்கு 10 வகைப்பாடு இருக்குது. உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி 10 வகை இருக்குது. அந்த 10 வகையில் இது 3 வந்துடும். இந்த உயிரெழுத்துங்கிறது வராது. அப்போ ஆப்ஷன் ஏ. முற்றியலுகரம், பசு, விடு, கரு, இது எல்லாமே என்னது? குற்றியலுகரம். இப்போ இந்த 6 இதுதான் முற்றியலுகரம். நெக்ஸ்ட்டு சில் காற்று. அப்போ சில் காற்றுனா என்னது? அந்த சில் காற்றோட எதிர்ச்சொல் கேட்குறாங்க. சில் காற்றுனா தென்றல். அந்த சில் காற்றோட மீனிங் வந்து தென்றல், எதிர்ச்சொல்னா அது புயல். இப்போ தென்றல்னா எப்படி மெதுவாக வீசும், அப்போ புயல்னா வேகமாக வீசும். அப்போ அந்த சில் காற்றோட எதிர்ச்சொல் புயல். கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாக்கள் இப்பக்கத்தில் உள்ளது. அப்போ கடைத்தெரு எங்கன்னா இந்த பக்கம் அப்படின்னு சுட்டி காட்டுறது என்னது? சுட்டு விடை. எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அணுகு, அணுகுனா சேர்றது, எதிர்ச்சொல் விலகு. ஓகேவா? செம்பயிர்னா செம்மை ப்ளஸ் பயிர். நெக்ஸ்ட் பிரித்தெழுதுக. நீள் உழைப்பு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீள் ப்ளஸ் உழைப்பு. ஓகேவா? அப்போ நீள் உழைப்புனா நீள் ப்ளஸ் உழைப்பு. நாடு ப்ளஸ் என்ற என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற.
நேனோ டெக்னாலஜின்னு என்னது? நேனோ டெக்னாலஜினா மீனும் தொழில்நுட்பம். அடைப்புக்குள் உள்ள சொல்லி தகுந்த இடத்தில் சேர்க்க. இங்கே, அப்போ தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லணும். தம்பி இங்கே உள்ளாயின்னு சொல்லலாமா? தம்பி இங்கே வந்தாயின்னு சொல்லலாமா? தம்பி இங்கே உன்னுடையதான்னு சொல்லலாமா? அப்போ கரெக்டு, தம்பி இங்கே வா தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு சரியான இணைப்பு சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு சரியான சொல் சென்டென்ஸ் உருவாக்கணும். அப்போ அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அடுத்து சரியான இணைப்பு சொல். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அடுத்து சரியான இணைப்பு சொல். நான் நேற்று பள்ளி செல்லவில்லை, ஏனெனில் என் உடல்நிலை சரியில்லை. அடுத்து சரியான வினாச்சொல். இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? ஓகேவா, இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? நெல்லையப்பர் கோயில் டேஸ் உள்ளது, எங்கு உள்ளது? அடுத்து புயலிலே ஒரு தோணி எனும் புதினத்தை இயற்றியவர் யார்? வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடு. நிகழ்காலம்னா என்னது? வாழ்கிறேன். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. மணி, சுவை, அகில், மேகலை, விலங்கு, விண். அப்போ இந்த தனித்தனி சொற்கள் இருந்து ஏதாவது ஒரு புதிய சொல்லை உருவாக்கணும். அகில் மணிங்கிறது ஒரு சொல்லா, விண் மேகலைங்கிறது ஒரு சொல்லா, மேகலை மணிங்கிறது ஒரு சொல்லா, மணி மேகலைங்கிறதான் ஒரு சரியான சொல். நெக்ஸ்ட்டு பின்வரும் சொற்களில் விண் எனும் சொல்லுடன் இணைந்து புதிய சொல்லை உருவாக்கும் சொல்லை கண்டறிக. அப்போ விண் வெளி, விண்வெளி தான் சரி. நெக்ஸ்ட்டு பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றணும். அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கான். இது பேச்சு வழக்கில் இந்த மாதிரி சொல்லணும். அதை எழுத்து வழக்கில் கரெக்டாக எப்படி எழுதணும்? அவன் பாட்டியுடன் வெளியூர் போய் இருக்கிறான். நெக்ஸ்ட்டு பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்று. அங்கே நல்லா கவனிப்பாங்க. அப்போ அங்கே அப்படின்னு பேசுகிறப்ப அங்கன்னு சொல்லுவோம், எழுதுகிறப்ப அங்கேன்னு சொல்லுவோம். அங்கே நன்றாக கவனிப்பார்கள். இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. அப்போ அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும், ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். அப்போ ரெண்டு இடத்துலையுமே கரெக்டாக செட் ஆகுறது இந்த வரி தான். ஓகேவா, மீதி போட்டு பாருங்க, பணம் போட்டு பாருங்க. அரசுக்கு தவறாமல் பணம் செலுத்த வேண்டும். ஓகே, அது மேட்ச் ஆகுது. ஏட்டில் எழுதுவது பணம் வடிவம்னு வருமா? வராது. அதே மாதிரி ஏட்டில் எழுதுவது பொருள் வடிவம்னு வருமா? வராது. ஏட்டில் எழுதுவது சொல் வடிவம்னு வருமா? வராது. ஏட்டில் எழுதுவது சொல் வடிவம்னு கூட ஒரு ஏதோ மீனிங் வச்சுக்கலாம். அப்போ அரசுக்கு தவறாமல் சொல் செலுத்த வேண்டும் வருமா? வராது. அப்போ ரெண்டுக்குமே செட் ஆகக்கூடியது இந்த வரி. நெக்ஸ்ட்டு இருபொருள். நகைனா என்னது? நகைனா சிரிக்கிறது மற்றும் அணிகலன். குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணை. பெரு பேரு. இங்கே சே, இங்கே குறில் நெடில் வரணும். சேங்கிறது என்னது? அதுவே ஒரு நெடில் தான். அப்போ இது வராது. இங்கே ஆ ஆவும் ஒரு நெடில், அப்போ இதுவும் வராது. தளல் தாளல்னு வந்தால் பரவாயில்ல, தளல் கலல் வந்திருக்கு, அப்போ இதுவும் தப்பு. இப்போ பெரு பேரு. அலி ஆலி பொருள் வேறுபாடு. அலினா என்னது? அதை நீக்குதல். ஆலினா கடல். இங்கே பாருங்கள், இங்கே அலிக்கு இந்த அழித்தல் கரெக்டு, இங்கே ஆலிக்கு இங்கே நீக்குதல் வராது. அப்போ இது தப்பு. ஓகேவா, இதுவும் தப்பு.
இங்கே அலிக்கு சக்கரம்னு வந்திருக்கு, இது தப்பு. இப்போ அலினா நீக்குதல், ஆலினா கடல். ஓகேவா? இந்த ஆலிங்கிறதுக்கு வந்து 3 அர்த்தம் இருக்குது. ஆலி, இந்த ஆலிக்கு வந்து கடல்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதே மாதிரி மோதிரம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, சக்கரம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஓகேவா? 3 அர்த்தம் இருக்குது இந்த ஆலிக்கு. குறில் ப்ளஸ் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருத்தமான இணையை தேர்க. அதாவது ஒன்றும் இல்லை, இதை விட்டுருங்க. இந்த வழி, இந்த வழினா என்ன, இந்த வாலினா என்னன்னு கேட்குறாங்க, அவ்வளோதான். இந்த வழினா காற்று, இந்த வாலினா அம்பு. ஓகேவா? இப்போ வாலினா அம்பு, அதை பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின் கல்லூரிகளில் பயிலலாம். சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின்கலை கல்லூரிகளில் பயிலலாம். என்ன பயிலலாம்? சிற்பக்கலை பயிலலாம்னு வரணும். ஓகேவா? பயிலலாம், அது கரெக்டு தான். இக்கலைத்துறையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன. அதாவது சிற்பக்கலையை பற்றி பேசியிருக்காங்க. ஓகேவா? இந்த சிற்பக்கலையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன, கரெக்டு. சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள சிற்பச் செந்நூல் என்ற நூல் வெளியிடப்படுகிறது. கரெக்டு, மூணுமே சரி. லிட்ரேச்சர்னா என்னது? இலக்கியம். நெக்ஸ்ட்டு, கிராமத்தில் நுண்ணீர் பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல் பாசனம். பாசனம்னா என்னது? இர்ரிகேஷன். ஓகேவா? பாசனம்னா இரிகேஷன். நீர் பாசனம்னாலும் என்னது? இரிகேஷன் தான். வாட்டர் இரிகேஷன் வரும். பாசனம்னா அப்போ இரிகேஷன். ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா என்னது? அழகியல். ஆஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல், முருகியல். ஓகே, ரெண்டு அர்த்தம் இருக்குது ஆஸ்தட்டிக்ஸ். ஓகே, அவ்வளோதான். இது வந்து சிம்பிளான கொஸ்டின் பேப்பராக தான் இருக்கும். இதை வந்து நம்ம இலக்கணத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு வேணால் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த மாதிரி கொஸ்டின் வந்து குரூப் 1, குரூப் 2, குரூப் 4ல் கேட்க மாட்டாங்க. குரூப் 1க்கு தமிழில் கேட்க மாட்டாங்க. குரூப் 1க்கு வந்து யூனிட் 8ல் ஒரு சில இது கேட்பாங்க. குரூப் 2, குரூப் 4க்கு நமக்கு இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. இதை வந்து நம்ம இலக்கணத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம வேறு ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். நன்றி.